அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மீண்டும் நான் ஷைஃபா அப்துல் மலிக். இன்று 2024 மே மாதம் 19ஆம் திகதி. இன்று ஒரு வித்தியாசமான ஒரு விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றேன். கண்டிப்பாக அது உங்களை சிந்திக்க வைக்கும், நீங்களும் கூட உங்களை சுய பரிசோதனைக்குட்படுத்தும் ஒரு விஷயமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஆம், நேரத்தை இழுக்காமல் உடனடியாக நாம் அந்த பதிவிற்குள் போவோம், வாருங்கள். ஆம், ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் லட்சியம் வேண்டுமா என்று கேட்டால் கண்டிப்பாக வேண்டும். இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு முன்னேற வேண்டுமா என்று கேட்டால் அதுவும் வேண்டும். நிச்சயமாக முதுமை காலத்திற்கும் எதிர்கால நலனுக்கும் சேமிப்பு அவசியமா என்று கேட்டால் அதுவும் அவசியம். அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். அது தேவைதானா என்று கேட்டால் கண்டிப்பாக தேவை. இப்படி எத்தனையோ அடிப்படை தேவைகளுடன் தான் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் பலருக்கும் ஏற்படும் ஒரு பேரிழப்பு ஒன்று உண்டு. அதாவது நம்மில் பலர் அன்றாட வாழ்க்கையை அனுபவிக்காமல் தவறவிடுகிறார்கள். இனிமையான தருணங்களை, சந்தோஷமான பொழுதுகளை கூட மனதில் தேக்கி வைக்க மறந்து விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு வாழ்க்கை அவர்களை சக்கையாக பிழிந்து விடுகிறது. ஆசைகள், தேவைகள் இல்லாமல் இல்லை, எல்லாம் துறந்தவர்கள் என்று சொல்வதற்கும் இல்லை. ஒவ்வொருவருக்குள்ளும் வெவ்வேறு விதமான ஆசைகள், குறிக்கோள்கள் அடிமனதில் தேங்கித்தான் இருக்கும். அந்த ஆசைகளில் பலருக்கு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமலே இருக்கும். அதற்காக பெரும் போராட்டம். அந்த போராட்டத்தில் தாம் பெறும் மாத வருமானத்தில் சிறு சிறு தொகையாக சேர்த்து அந்த இலக்கை அடைந்து கொள்ள போராடுகிறார்கள். போராடி அந்த இலக்கும் அடையும் கட்டத்தில் திரும்பி பார்த்தால் தலைமுடியும் நரைத்து வாழ்வு முடியும் நிலைக்கு ஆளாகி இருப்போம். நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், ஒன்றை அடைய நினைத்தால் அதனை போராடி பெறுவதில் எந்த தப்பும் இல்லை. அதே நேரத்தில் வாழ்வில் முக்கியமான தருணங்களை, சந்தோஷமான பொழுதுகளை அனுபவிக்காமல் கடந்து போவதுதான் தவறு என்கிறேன். ஒரு சம்பவத்தையும் இதனோடு சேர்த்து சொல்கிறேன். அதாவது டொமினிக்கன் குடியரசு நாட்டை சேர்ந்தவர் Kyrzayda Rodriguez. இவர் ஒரு பிரபல ஃபேஷன் டிசைனர். இன்ஸ்டாகிராமில் ஒரு புகழ்பெற்ற பிளாகராக இருந்தவர். 40 வயதில் வயிற்று புற்றுநோயால் இறந்து போனார். கடைசி காலத்தில் அவர் விட்டு சென்ற வார்த்தைகள் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை முழுமையாக உணர்த்தக்கூடியவை. ரொட்ரிகோஸுக்கு ஸ்டேஜ் 4 கேன்சர். அதிலிருந்து அவர் மீள முடியாது, உயிர் பிழைக்க முடியாது என்பது மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, அவருக்கே தெரியும். அதற்காக அவர் சோர்ந்து போகல. தன்னை இன்ஸ்டாகிராமில் தொடர்பவர்களிடம் தான் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சை உட்பட அத்தனையையுமே ஒழிக்காமல் தன் வலைத்தளத்தில் பதிவு செய்திருந்தார். புற்றுநோய்க்காக அவர் எடுத்துக்கொள்ளும் கீமோதெரபி சிகிச்சை, முடியெல்லாம் உதிர்ந்து போவது என எல்லாவற்றையுமே புகைப்படங்களுடன் பகிர்ந்து கொண்டார். தன் கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் தன் ரசிகர்களுக்கு ஃபேஷன் டிசைன் குறித்த தன் எண்ணங்களை பதிவுகளாக போட்டு வந்தார். கேன்சரோடு போராடும் இந்த வாழ்க்கை சின்ன சின்ன விஷயங்களை கூட எப்படியெல்லாம் போற்ற வேண்டும் என்பதை அவருக்கு கற்றுக் கொடுத்ததாக தன் எழுத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இன்ஸ்டாகிராம் பதிவில், நான் கீமோதெரபி சிகிச்சையை விட்டுவிடப் போகிறேன், நான் விரும்புகிற அளவுக்கு இந்த சிகிச்சை எனக்கு பலன் அளிக்கவில்லை என்று விரக்தியுடன் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஒரு குழந்தைக்கு தாய். தன்னுடைய கடைசி இன்ஸ்டாகிராம் பதிவில் வாழ்க்கையை எப்படி நேசிக்க வேண்டும், ஏன் நேசிக்க வேண்டும் என்று பகிர்ந்திருக்கிறார். இயந்திரத்தனமாக அன்றாட பொழுதை நகர்த்துபவர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பதிவு ஒரு பாடம் என கொள்ளலாம். அந்த பதிவிலிருந்து சிலவற்றை நான் உங்களுக்காக தருகிறேன். அதாவது அவர் என்ன சொல்கிறார் என்றால், அதாவது என் வீட்டில் விலை உயர்ந்த கார் நின்று கொண்டிருக்கிறது, ஆனால் நானோ ஒரு வீல் சேரில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றேன். என் வீடு முழுக்க வகை வகையான டிசைன்களில் ஆடைகளும் ஷூக்களும் பல விலை உயர்ந்த பொருள்களும் இருக்கின்றன. ஆனால் மருத்துவமனையிலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட மெல்லிய அணிதான் இப்போது என் மேல் போர்த்தப்பட்டிருக்கிறது. பல வங்கி கணக்குகளில் என் பெயரில் நிறையவே பணம் இருக்கிறது. ஆனால் எனக்கு எந்த பயனும் இல்லை. பண்ணை போல பிரம்மாண்டமான வீடு எனக்கு சொந்தமாக இருக்கிறது. ஆனால் நான் இப்போது மருத்துவமனையில் சிறிய படுக்கையில் படுத்திருக்கிறேன். பொழுது போகாமல் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல், அங்கிருந்து இன்னொரு 5 ஸ்டார் ஹோட்டல் என்று மாறி மாறி தங்கியிருக்கிறேன். ஆனால் இப்போது மருத்துவமனையில் இருக்கும் ஒரு லேபில் இருந்து இன்னொரு லேப் என என் பொழுது கரைந்து கொண்டிருக்கிறது. நான் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு ஆட்டோகிராஃப் போட்டிருக்கிறேன். இன்றோ மருத்துவர் எழுதி தரும் பிரிஸ்கிரிப்ஷன் தான் நான் தினமும் பார்க்கும் ஒரே ஆட்டோகிராஃப். என் முடியை பராமரிப்பதற்கு என்னிடம் 7 சிகை அலங்கார நிபுணர்கள் இருந்தார்கள். இப்போது என் தலையில் ஒரு முடி கூட இல்லை. என்னிடம் ஒரு தனி விமானமே இருக்கிறது. நான் நினைத்தால் அதிலேறி எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம். ஆனால் இப்போது அது சாத்தியமில்லை. மருத்துவமனையின் முன் தாழ்வாரத்திற்கு போவதற்கே எனக்கு 2 பேரின் உதவி தேவைப்படுகிறது. இந்த உலகம் முழுக்க எத்தனையோ விதவிதமான உணவுகள் இருக்கலாம். ஆனால் நான் சாப்பிடுவது ஒரு நாளைக்கு 2 மாத்திரைகள், இரவில் அருந்த சில துளி உப்பு கரைசல், அவ்வளவுதான். என் வீடு, என் கார், என் விமானம், பல வங்கி கணக்குகளில் இருக்கும் என் பணம், எனக்கு பொதுவெளியில் கிடைத்திருக்கும் நன்மதிப்பு, புகழ் எல்லாவற்றிலும் எனக்கு ஒரு பிரயோசனமும் இல்லை. இவற்றில் எதுவும் நான் குணமடைய உதவப் போவதில்லை. எனக்கு கிடைத்திருப்பதெல்லாம் அன்பான மனிதர்கள் சிலரின் அழகான முகங்கள், அவர்களோடு எனக்கு இருந்த உறவு குறித்த சில மறக்க முடியாத அற்புதமான நினைவுகள், அவ்வளவுதான். ஆம்.
ஆம், வாழ்க்கை என்பது இவ்வளவுதான். எல்லாமும் இருந்தும் கூட ஒன்றுமே இல்லாமல் இறுதியில் காணாமல் செய்து விடுவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது ஒரு சின்ன வட்டம். நாம் கண்மூடி திறப்பதற்குள் எதிர்பாராத விடயங்களும் நமக்கே தெரியாமல் நடந்து விடலாம். போகும்போது எடுத்துச் செல்வதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள நேரம் எடுக்கலாம். ஆனால் உண்மை அதுதான். நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை ஒரு அருள். எனவே கிடைத்திருக்கின்ற இந்த பொழுதுகளை, சின்ன சின்னதான சந்தோஷங்களை அனுபவித்து படைத்தவனுக்கு பொருத்தமான வழியில் நம் வாழ்வை அமைத்துக் கொள்வதுதான் சிறப்பு என்று கூறி நான் விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.